Hi friends, today என்ன பார்க்க போகிறோன்னா பாலாடை நான் வந்து 2 வீக்காக எடுத்து வச்சேங்க. தம்பிக்கு பால் வாங்கி இது பண்ணுறனால அதில் வர்ற பாலாடை, பாலை காய வச்சு அந்த பாலாடை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை எப்படி நெய் செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்த்து வச்ச பாலாடை இது ஆடையை எடுத்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஃப்ரீசரில் தான் வைக்கணும். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஸ்மெல் வரும். இதை வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு 4-5 ஓரளவுக்கு அரைச்சிக்கணுங்க. லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா நல்லா இதாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் அந்த நம்ம பால் எடுத்து ஆடை எடுத்து வச்சதெல்லாம் பால் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கூட வரலாம். அதை வந்து அது தனியாகவும் பட்டர் தனியாக வெண்ணெய் தனியாகவும் பிரிஞ்சிருங்க. இப்போ பார்த்திங்களா, நம்ம தனியாக உருட்டும் போதே தனியாக வருது பாருங்கள். இதாங்க நம்ம வெண்ணெய், பட்டருன்னு சொல்லுவாங்கள்ல, பட்டர் நல்லா இதாகிடுச்சு. அதில் பாருங்கள் பால் இதாகுது. இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இது பண்ணால் போதும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது வேண்டியதில்லை. இந்த மாதிரி நம்ம அதில் இருக்கிறது எல்லாமே எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணுங்க. நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு இது நல்லா இதாக்கிட்டு அந்த தண்ணியில் மாற்றிக்கணுங்க. இதே மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நான் இப்போ தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக தண்ணியில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த வெண்ணெய் வந்து நல்லா கழுவணுங்க. இல்லாட்டி ஒரு ஸ்மெல்லு வந்துச்சுன்னா நெய் வந்து நெய்யும் ஸ்மெல்லாக வரும். இப்போ ஃபுல்லாகவே இருக்கிறது எல்லாமே நல்லா இது பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 வீக் தாங்க சேர்த்துருப்பேன். நம்ம நிறையா மந்த்லி சேர்த்து வச்சோம்னா நிறையா வருங்க. நான் அளவாக இதாக்கி 2 வீக் ஒருக்கா நான் எடுத்துருவேங்க. ஏன்னா அதுக்குள்ளே நான் நெய் முடிஞ்சிரும் தம்பிக்கு சாப்பாடு ஊட்டுறதுனால. இப்போ எல்லாமே இது மாதிரி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். 2 வாரத்துக்கே எவ்வளோ பட்டர் இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டிலே ஈஸியாக நம்ம தயாரிச்சுக்கலாங்க.
எல்லாத்தையும் நம்ம இது பண்ணியாச்சுங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்க. இப்போ நம்ம வந்து அதில் மீதி மிஞ்சின பால் தண்ணி அதுதாங்க இதாக இருக்கும். நம்ம ஆடை எடுத்து வைக்கும்போது எப்படியாவது பால் இதாயிருங்க. இப்போ நல்லா நம்ம அந்த தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்லா அப்படியே சும்மாவே ரொட்டேட் பண்ணோம்னா நம்ம அதோட இதெல்லாம் இதாகிருக்குங்க. இப்போ மறுபடியும் நம்ம வேறு தண்ணி மாற்றி வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நெய் இது பண்ணிக்கலாங்க. கடாயை அடுப்பில் வச்சு கடாயை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து வச்ச பட்டரை நம்ம கடாயில் போட்டுடலாம். இப்போ பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குதுன்னு. நல்லா அதுவே ஒரு மீடியம் ஃப்ளேயில் வச்சு நம்ம நல்லா ஹீட் பண்ணணுங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சு ஹீட் பண்ணிங்கன்னா ரொம்ப இதாகி கருகிருங்க. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேயில் வச்சோம்னா நம்ம இந்த மாதிரி இதாகுங்க. நல்லா செய்யும்போது வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம கடையில் வாங்குகிற நெய்யோட ஸ்மெல் கூட இந்த அளவுக்கு வராதுங்க. ஏன்னா இப்போ நல்லா இதாயிருச்சுங்க. நம்ம நல்லா கடாயில் நல்லா கரண்டி விட்டு இது பண்ணோம்னா நல்லா கொதிக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம சேர்த்து வச்சு நம்ம எடுக்கிற நெய்க்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்குங்க. கடையில் வாங்குகிற நெய்யிலெல்லாம் பாதி வந்து டால்டா கலக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வீட்டில் செஞ்சும் கடை நெய்யும் சேர்த்து கம்பேர் பண்ணி பாருங்கள். ஆனால் வீட்டில் செய்கிறது மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிக்கணுங்க. அந்த பட்டரு ஃபுல்லாகவே உருகிடணும். இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து முருங்கைக்கீரை இல்லாட்டி கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரை இருக்கிறவங்க முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். நாங்கள் முருங்கைக்கீரை இல்லாதனால கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னா அந்த நெய்யை நல்லா உருக்கினதுக்கப்புறம் இது நல்லா முறிஞ்சு கொடுக்குங்க. நெய்யாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா இதாகுது, கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா இதாயிருச்சுங்க, நெய்யாகவே உருகிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான நெய் தயாராகிடுச்சுங்க. சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் முடிஞ்சிற வேலைங்க. பார்க்குறப்ப தான் டைம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 ml நெய் இருக்குங்க. 150 குறையாமல் இருக்குங்க.
இப்போ நெய் நல்லா இதாயிருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. இப்படி ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சா கிட்டத்தட்ட பேபிஸ் மட்டும் யூஸ் பண்ணால் 1 மந்த்துக்கு யூஸ் ஆகுதுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாட்டிலில் அதை நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்டோர் பண்ணி வச்சு 1 மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 200 ml கிட்ட இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.